Hi friends, welcome to Kousi recipes. Tamil Nadu அரசு ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒரு முக்கிய எச்சரிக்கை விடுத்துள்ளது. அது என்னவென்றால், பொது விநியோக திட்டத்தின் கீழ் பெறப்படும் பொருட்களை விற்பனை செய்வதும் பதுக்குவதும் சட்டப்படி குற்றமாகும். இப்படி செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நம் நாட்டில் வாழும் மக்களின் கணிசமான சதவிகிதத்தினர் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களது வாழ்க்கை தரம் மேம்படுத்த அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறது. அதில் ஏழை எளிய மக்கள் அவர்களிடம் தினசரி உணவிற்கு பொது விநியோக திட்டத்தினை பெரிதும் நம்பியுள்ளனர். ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, கோதுமை, மானிய விலையில் சர்க்கரை, மண்ணெண்ணெய், துவரம்பருப்பு, பாமாயில் ஆகிய அத்தியாவசிய பொருட்களை மாதந்தோறும் நியாய விலைக் கடைகளின் மூலம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. நாகப்பட்டினத்தில் உள்ள நியாய விலைக் கடைகள் மூலம் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் அரிசி, பருப்பு, கோதுமை உள்ளிட்ட பொருட்கள் திருடப்பட்டு அங்குள்ள தனியார் கழிவறைகளில் பதுக்கி வைத்திருப்பதாக குடிமைப்பொருள் வழங்கல் குற்ற குற்ற புலனாய்வு துறைக்கு புகார்கள் வந்துள்ளது. இதனையடுத்து திருச்சி மண்டல குடிமைப்பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு துறை காவல் கண்காணிப்பாளர் ஷியாமளாதேவி உத்தரவின் பேரில் நாகை சேவா பாரதி ரேஷன் கடையில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய அரிசி, பருப்பு, கோதுமை இருப்பு இல்லாததை கண்டு அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து ரேஷன் கடையில் விற்பனையாளர்கள் ராவணனை குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு துறையினர் கிடுக்குப்பிடி போட்டு விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். ஆதலால் ரேஷன் கடையில் வாங்கும் பொருட்களை நாம் வந்து வெளியில் வந்து கடைங்கள்லேயோ வேறு இடங்கள்லையோ நம்ம விற்கக்கூடாதுன்னு நான் உங்களுக்கு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.